பண்ணை மட்டுமே சாப்பிட்டு இந்த வயசானவர் அவரோட பையனுக்காக இத்தனை வருஷமும் பணத்தை சேகரிச்சு அவரோட பையனுக்கு திருமண பத்திரிகையை அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு கொடுக்குறாரு. அதை பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு மூணு நேரம் ஹோட்டல்ல சாப்பிட்டா பணம் செலவாகும்னு சொல்லிட்டு பண்ணை மட்டுமே சாப்பிட்டு உங்களோட பையனை இப்படி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கீங்க, உண்மையிலேயே நீங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன் சொல்லிட்டு அந்த வயசானவரை பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா அந்த வயசானவரும் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறமா இவரோட பையனுக்குமே திருமணம் ஆகி ரெண்டு மூணு நாட்கள் போகுது. இந்த வயசானவர் இனிமே நமக்கு ரெஸ்ட் தான் சொல்லிட்டு டிவி பார்த்துக்கிட்டு அப்படியே இட்லி சாப்பிட்டு இருக்கும்போது இவரோட பையனோட மனைவி சொல்றாங்க, எந்த நேரமுமே இந்த கிழவனுக்கு சமைச்சு போட என்னால முடியாது, அதனால இந்த கிழவனை ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு சொல்லும்போது இவரோட பையன் சொல்றான், சத்தம் போடாம பேசு, அப்பாவுக்கு கேட்டுற போதுன்னு. இதெல்லாம் கேட்ட இந்த பையனோட அப்பா ரொம்பவே சோகமாயிடுறாரு. அதுக்கப்புறமா இனிமே உங்களுக்கு பாரமா இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு. இப்படியே சில வருஷங்கள் கழிச்சு காட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு குட்டி பொண்ணு விளையாண்டுக்க இருக்கா. அந்த இடத்துல புதுசா ஒரு செக்யூரிட்டி தாத்தா வந்திருக்காரு. யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த பன் தாத்தா தான். இந்த பன் தாத்தா கிட்ட இந்த குட்டி பொண்ணு போய் சொல்றா, நீங்க தான் புதுசா வந்த செக்யூரிட்டி தாத்தாவா, எனக்கு ஏதாவது கதையை சொல்லுங்கன்னு சொல்லும்போது இந்த வயசானவர், உனக்கு ஒரு காக்கா கதையை நான் சொல்றேன், ஒரு காக்கா குஞ்சு ரொம்பவே பசியோட இருந்தனால அப்பா காக்கா பண்ணை கொண்டு வந்து கொடுத்துச்சின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு நிக்கிறாரு. அதாவது யாருன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல அவரோட பையன் வந்து நிக்கிறான். பையன் வந்து அந்த குட்டி பொண்ணு கிட்ட சொல்றான், நீ உள்ள போன்னு. அதுக்கப்புறமா அந்த பையன் வந்து அவங்க அப்பா காலில் விழுந்து என்ன மன்னிச்சிருங்க அப்பான்னு சொல்லிட்டு கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா பையன் சொல்றான், நான் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாத்துட்டையுமே விசாரிச்சேன், நீங்க எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு அவங்க சொன்னாங்க, வெறும் பண்ணை மட்டுமே சாப்பிட்டு என்ன வளர்த்துருக்கீங்க, என்ன மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்றான். அப்ப அப்பா சொல்றாரு, எனக்கு டைம் ஆயிடுச்சு, அதனால நான் போகணும்னு சொல்லும்போது பையன் சொல்றான், நீங்க வீட்டுக்கு வாங்கப்பா, அவளை நான் என்ன பண்றேன் பாருங்கன்னு சொல்லும்போது வயசானவர் சொல்றாரு, நான் வீட்டுக்கு வந்தா என்ன நீ ரொம்ப அன்பா பாத்துக்குவ, அதனால உன்னோட மனைவிக்கு அது பிடிக்காது, அதனால வீட்டுல சண்டை ஏற்படும், அந்த சண்டை ஏற்பட்டா என்னோட மனசு தாங்காதுப்பான்னு சொல்றாரு. இதை கேட்டோன்ன பையன் சொல்றான், சரிப்பா சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வெளியில வரான். வந்து பார்த்தா தாத்தாவுக்கான எங்கன்னு சொல்லி பார்த்தா அவர் அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறாரு. அப்ப அந்த இடத்துல இவரோட பொண்ணு வந்து சொல்றா, அவர் சாப்பாடு எதுவுமே சாப்பிட மாட்டாரு, வெறும் பண்ணை மட்டும் தான் சாப்பிடுவாருன்னு சொல்றா. சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க.